அனில் அம்பானி நடத்துற ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் கம்பெனிக்கு statebankofindia S B I ரெண்டாயிரத்து பதினாறுல எழுநூறு கோடி ரூபாய் கடன் கொடுத்திருந்தாங்க. அந்த பணம் கம்பெனியை வளர்ச்சிக்காக பயன்படுத்தணும் என்றுதான் கொடுத்தாங்க. ஆனா, அந்த பணம் வேற வேலைக்கு போச்சு, மேல அந்த கடனை வங்கிக்கு திருப்பி தராததுனால S B I வங்கி அனில் அம்பானியும் அவரோட கம்பெனியும் கடன் மோசடி செய்தவங்கன்னு சொல்லி பட்டியலில் சேர்த்தாங்க. இதனால அனில் அம்பானி இது தவறா இருக்குன்னு சொல்லி மும்பை ஹைகோர்ட்ல வழக்கு போட்டார். ஹைகோர்ட் சொன்னது, வங்கியோட முடிவுல எந்த தவறும் இல்லை, அதனால வழக்க தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ரிலையன்ஸ் கம்யூனிகேஷனும் அதோட துணை கம்பெனிகளும் சேர்ந்து பல வங்கிகளில் இருந்து மொத்தம் முப்பத்து ஒன்று ஆயிரத்து ஐநூற்று எண்பது கோடி ரூபாய் கடன் வாங்கியிருந்தாங்க. S B I reliance கம்யூனிகேஷனுக்கு நோட்டீஸ் கொடுத்துல “நீங்க விதிமுறைகளை பின்பற்றல, கடன்ல பெரிய முறைகேடு நடந்திருக்கு, அதனால உங்க கடன் கணக்க மோசடின்னு வகைப்படுத்துறோம்”ன்னு சொல்லியிருந்தாங்க. மும்பை ஹைகோர்ட் சொன்னது, வங்கியோட முடிவுல எந்த தவறும் இல்லை, அதனால வழக்க தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்ப ஒருவர் அல்லது ஒரு கம்பெனி கடன் மோசடி செய்தவர்னு பட்டியலில் சேர்க்கப்பட்டா அவர்களுக்கு ஐந்து வருடம் எந்த வங்கியிலிருந்தும் அல்லது நிதி நிறுவனத்திலிருந்தும் கடன் கிடையாது. அந்த காலம் முடிஞ்ச பிறகு தான் வங்கிகள் மீண்டும் கடன் கொடுக்கலாமா இல்லையா என்று தீர்மானிக்கலாம்.